ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. சாமி சரணம். நம்ம ஐயப்ப பக்தர்களுக்காண்டி இந்த பதிவு. நம்ம பாடகர் வீரமணி சாமி சொன்ன மாதிரி வந்து ஐயப்பனை நம்மளாக பார்க்க போகிறது அப்படின்றத விட ஐயப்பன் நம்மளை பார்க்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் வந்து நம்ம மாலை அணிவிக்க முடியும். அன்றைய காலகட்டத்தில் வந்து மாலை அணிவிச்ச பக்தர்களுக்கு தெரியும். முழு மனதோடு வந்து பக்தி பயம், மனசில் சுத்தம், உடம்புல சுத்தம், அப்படி இருந்தால் மட்டுமே அதை வந்து ஐயப்பனை வந்து தரிசிக்க முடியும். இப்போவும் அந்த மாதிரி தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் அப்படின்னா வந்து என்னோடய குருசாமி சொல்லியிருக்க அப்படி ஒரு அசம்பாவிதம் எப்படி அப்படின்னா, மாலை போட்ட கன்னிச்சாமி, மாலையிட்ட கன்னிச்சாமி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மாலை ஐயப்பனுக்கு போட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு சிந்தனைகள் ஒரு பக்கம் இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, தவறான வேலை. என்ன தவறான வேலை? அதாவது இதில் வந்து பிரம்மச்சரியம் மெயின். இந்த பிரம்மச்சரியத்தவே வந்து அவரோட கற்பனைக்கு எட்டாத அளவில் போய் அந்த மாலையை கழட்டி வச்சுட்டு ஒரு தவறான செயல் செஞ்சுட்டா. அப்படி இருமுடி கட்டுற அன்னைக்கு வந்து ஐயப்பன் சோதிச்சிருக்கா. அப்படி எப்படி சோதிச்சிருக்கா அப்படி அப்படின்னா, இருமுடி கட்ட நேரமாயிடுச்சு. அனைத்து கன்னிசாமியும் சரி பழமலைச்சாமியும் சரி எல்லோரும் ஒரு இடத்துல கூடியிருக்காங்க. கன்னிச்சாமிக்கு அந்த கன்னிச்சாமிக்கு வந்து இருமுடி கட்டணும். அப்போ அந்த கன்னிச்சாமி எங்கே ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. தேடும்போது அந்த கன்னிச்சாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு மூலையில் போய் கையை வந்து தலைக்கு மேலே வச்சுட்டு வந்து நிமிர்ந்து பார்க்காத அளவுக்கு வந்து கூனி குறுகி போய் உட்காந்துருக்கா. அப்படி அவர் வந்து யார்கிட்டையும் எதுவும் பேசலை. மற்ற சாமிகள் அவரை போய் கூப்பிடும்போது வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கா. அப்படி அவர் செஞ்ச தவறை சொல்லிடுறா. அப்படி செஞ்ச தவறை சொன்னதுக்கு பின்னாடி வந்து புத்தி மாறாட்டம் நடத்திருச்சா என்ன அப்படின்னா வந்து நம்ம அதில் வந்து மெயினாக வந்து பிரம்மச்சாரியம், மனசு சுத்தம், உடம்பு சுத்தம், இது எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தணும். இதை காலமலை எதுக்கு வந்து குளிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா வந்து நம்மளோட உடல் வெப்ப நிலைக்கு போயிடக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம உடம்புல உள்ள விந்தாகப்பட்டது வெளியேற வாய்ப்புகள் அதிகம். அதனால் வந்து குளிர்ந்த நீரில் வந்து குளிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த குளிர்ந்த நீரில் வந்து குளிக்கிற அளவுக்கு ஒரு சிலர் இல்லை.
சுடுதண்ணியில் குளிக்கிறாங்க. அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் வந்து தன்னுடைய விந்தாகப்பட்டது வெளியேறக்கூடாது. இதுதான் வந்து விரதத்தில் மெயினு. ரெண்டாவது என்ன தவறு பண்ணுறாங்க அப்படின்னா வந்து பகல் முழுவதும் சாமி, இரவு டைமில் வந்து ஆசாமி. அந்த மணிமாலையை கழட்டி வச்சுட்டு வந்து மது அருந்துறாங்க. இந்த மாதிரி நிறையா தவறு பண்ணிட்டு வந்து அந்த சாமிகள் வந்து மலைக்கு போகிறாங்க. என்னோடய கண் எதிர்க்க நான் போன வருஷம் நான் போய் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஐயப்பனோட மலையில் வந்து எத்தனையோ கணக்கு இல்லாத வந்து இருமுடி பைகள் மலைகளுக்குள்ளே வந்து கிடந்துச்சு. இப்போவும் பார்த்துருப்பீங்க, கோயிலுக்கு மலைக்கு போகிற சாமிகளுக்கு நிறையா பார்த்துருப்பீங்க அந்த இருமுடி பைகளை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐயப்பன் வந்து என்னதான் வந்து நம்ம தவறு பண்ணிட்டு ஐயப்பன் மன்னிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களே, அப்படி அந்த இடத்துக்கு போன பின்னாடி இருமுடியை கொண்டுட்டு மலை போய் அந்த 18ஆம் படி ஏறி வந்து ஐயப்பனை தரிசிக்க முடியாது. அதுதான் மெயின். அந்த இடத்துல வந்து ஐயப்பன் விடமாட்டார் அப்படின்றது இதில் வந்து ஒரு சில பேருக்கு தெரியல. எத்தனையோ தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தவறுகளை திருத்தி நல்ல வழியில் வந்து நல்ல மன தூய்மை, உடம்பு சுத்தம் எல்லாத்தையும் மனசில் கொண்டு ஐயப்பனை போய் தரிசிக்கிட்டு வாங்க. நல்லதவே கொடுப்பார், நல்லதை செய்வார். சாமி சரணம்.